சிறுதானியங்கள். எந்த தானியம் எதுக்கு நல்லது தெரியுமா? நம் பாட்டியும் தாத்தாவும் ஆரோக்கியத்தோடு வாழ்வதை பார்த்திருப்போம். அதற்கு காரணம் சிறுதானியங்கள். காலங்காலமாக நம் முன்னோர் உண்டு வந்த உணவை நாம் உண்ணும் போது நம் வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாவுக்கும் அது ஏற்றதாக இருப்பதால் நமது செரிமான மண்டலமும் சிறப்பாகச் செயல்படும். மனிதர்களை பாதிக்கும் பல நோய்களிலிருந்து பாதுகாக்கும் ஆற்றல் கொண்டவை. சிறுதானியங்களைப் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். தினை. தினைக்கு உள்ள சிறப்பு மற்ற தானியங்களைக் காட்டிலும் இதில் கால்சியம் அதிகமாக உள்ளது. அரிசி, கோதுமை, கேவரகை காட்டிலும் இதில் இரும்புச்சத்து அதிகமாக உள்ளது. இரும்புச்சத்து நிறைந்த தினை உங்கள் உடலில் இரும்புச்சத்து குறைபாட்டை உண்டாக்காமல் தடுக்கிறது. தினையில் இருக்கும் புரதமானது நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. சோளம். நீரிழிவு நோய், செரிமான குறைகள், இதய நோய்கள், இரத்த கொதிப்பு, இரத்த சோகை, சர்க்கரை நோய் முதலியவற்றை குணப்படுத்துகிறது. தானியம் உணவாகவும் உலர்ந்த சோளத்தட்டு கால்நடை தீவனமாகவும் பயன்படுகின்றது. சோளத்தில் உடலுக்கு தேவையான ஆற்றல், புரதம், உயிர்ச்சத்துக்கள் மற்றும் நமது உப்புகள் அதிக அளவில் இருக்கின்றன. மேலும் சோளம் இதய நோய்கள், இரத்த கொதிப்பு மற்றும் நீரிழிவு நோய் வருவதை குறைக்கும். கேழ்வரகு ராகி. கால்சியம் சத்து பெற கேழ்வரகு சிறந்த உணவு. பால் பொருட்களை விரும்பாதவர்களுக்கு கால்சியம் கிடைக்க கேழ்வரகை எடுத்துக்கொள்ளலாம். எனவே எலும்பு, பற்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்க கேழ்வரகு சாப்பிடலாம். முதியவர்களுக்கும் எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, எலும்பு புரை உள்ளவர்கள் அல்லது எதிர்காலத்தில் வராமல் இருக்க கேழ்வரகு சாப்பிடலாம். கோதுமையுடன் ஒப்பிடுகையில் கேழ்வரகு நீரிழிவு நோயாளிக்கு சிறந்த பலன் அளிக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் பண்புகள் அதிகம் உள்ளன. மனப்பதட்டம், மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற மன ரீதியான பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் கேழ்வரகு சாப்பிட்டால் தீர்வு கிடைக்கும். வரகு உடல் பருமனை குறைக்கும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், தேவையற்ற நச்சுகளை வெளியேற்றி இரத்த ஓட்டத்தை சீர் செய்யவும் உதவும். கல்லீரலை சீராக்கும், நரம்பு மண்டலத்தையும் எலும்புகளையும் பலப்படுத்தும். மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்களுக்கு வரகு வரம். கல்லீரலின் செயல்பாடுகளை தூண்டும். கண் நரம்புகளுக்கு ஏற்றது. கம்பு. கம்பு இரத்தத்தில் உள்ள கழிவுகளை போக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. இதனால் உடல் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கும். கம்பில் புரதச்சத்து அதிகம் இருப்பதால் தலைமுடி உதிர்வு உள்ளவர்கள் கம்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தலைமுடி உதிர்வில் இருந்து விடுபடலாம். கம்பு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் சூட்டை குறைக்கிறது.
இரத்த சோகை உள்ளவர்கள் வாரத்திற்கு 2 நாள் சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை குணமாகும். சாமை. சாமையில் இரும்புச்சத்து, வைட்டமின் பி, புரதச்சத்து நிறைந்துள்ளது. எலும்புகளுக்கு இடையில் உள்ள தசைகளை வலிமை பெறச் செய்கிறது. மலச்சிக்கலை நீக்கி செரிமானத்தை மேம்படுத்தும். இனப்பெருக்க உறுப்புகளை வலுவாக்கும். தாது கெட்டிப்படும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது. சாமை நெல்லரிசி போன்றே பயன்படுத்த ஏற்றது. கைக்குத்தலாக உமி நீக்கி பயன்படுத்தும் போது இதன் நார்ச்சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. சிறுதானியங்களில் கஞ்சி, கூழ், களி, தோசை, பொங்கல், அடை, பிரியாணி, கொழுக்கட்டை, இனிப்பு, கார பலகாரங்கள் போன்ற பல சுவையான, ஆரோக்கியம் பெருக்கும் உணவுகளை தயாரிக்கலாம். நோயற்ற வாழ்க்கைக்கு வழிகாட்டும் சிறுதானியங்களை உணவில் சேர்த்துக் கொள்வோம். நமது பாரம்பரியத்தை போற்றி வளர்ப்போம். சேனல் ஐ Subscribe செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.